விஜய் டிவில நான் பிரைம் டைம்ல பட்டையை கிளப்பிட்டு வர சீரியல் தான் தங்கமகள் சீரியல். இந்த சீரியல் முழுக்க முழுக்க கிராமத்து குடும்பத்தோட பாசத்தையும் ஏக்கத்தையும் வழியையும் மையமா வச்சு ரொம்பவே யதார்த்தமா எடுத்துட்டு வந்தனால லட்சக்கணக்கான ரசிகர்கள் இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வந்தாங்க. அதுலயும் குறிப்பா முத்துப்பாண்டி அஞ்சலியோட லவ் ட்ராக் எல்லாம் ரொம்பவே சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இப்போ முத்துப்பாண்டி அஞ்சலிக்கு உண்மையிலேயே தாலி கட்டல அப்படின்ற விஷயம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சு அஞ்சலி கழுத்துல இருக்க தாலியை அறுத்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. ஆனா முத்துப்பாண்டிக்கு அஞ்சலி மேல உள்ள காதல்னால மீண்டும் அவங்க குடும்பத்தோட சம்மதத்தோட திருமணம் பண்ணிக்க போற மாதிரி கதையை கொண்டு போக போறாங்களாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 470 எபிசோடு ஒளிபரப்பாகி இருக்க நிலையில முத்துப்பாண்டிக்கும் ஹாசினிக்கும் திருமணமாக போறதோட இந்த தங்கமகள் சீரியல் முடிய போறதா சொல்லிட்டாங்க. சீரியல் இப்ப ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கும் போதோ ஏன் சீரியலை முடிக்க போறீங்க அப்படின்னு பல ரசிகர்கள் ரொம்பவே சோகமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில ரசிகர்கள் கூடிய சீக்கிரமே இந்த தங்கமகள் சீரியலோட சீசன் 2வை எடுக்க சொல்லியும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க தங்கமகள் சீரியல் முடிய போறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.